வெள்ளிக்கிழமை எத்தனை மணிக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேன் நான்.
வணக்கம். கன்னி ராசிக்கு
வெள்ளிக்கிழமை எத்தனை மணிக்கு சொன்னாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
இப்போ சந்திராஷ்டமம்.
சரியா?
கன்னி ராசிக்கு நேற்று வரை ஆறு கிரகங்கள் ஏழாம் இடத்திலிருந்து கன்னி ராசியை பார்த்து கொண்டிரு பார்த்து கொண்டிருந்தது.
ஜாதகம் பார்த்துட்டாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா?
சனி பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான்.
அவங்ககிட்ட மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க, வந்து போகிறதுக்கு ஆயிரம் ரூபாய் ஆகும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க அவங்க. சரிங்களா? முன்னாடி சொல்லுங்க.
இப்போ சந்திரன் இடம்பெயர்ச்சி ஆகி இன்று சந்திராஷ்டமம்.
இல்லை சொல்லுங்க முன்னாடி, அப்புறம் என்னப்பா எதுக்குப்பான்னு போகிறாங்க அவங்க.
சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆ
சித்திரை நட்ச சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது.
ம் இல்லை இல்லை நான் எதுவுமே வாங்கலை இன்னும். எல்லாம் வந்து வேணான்ட்டு தான், எதுக்குன்ட்டு முடிஞ்சா பார்த்துக்கலாம்.
அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் பொறுத்தவரை மாதத்தில் பதினஞ்சு நாள் நன்மை செய்யும், தேய்பிறை நன்மை செய்யும், வளர்பிறை கொஞ்சம் அப்படியே மெதுவாக போகும்.
சரிங்களா? ஓகே. ஆ சொல்லுங்க. அப்படிலாம் இல்லை, யார் இருக்கிறாங்களோ மொத்த பேர் வரவே, நான் யார் யாரை பார்க்கணுமோ எல்லா பேரும் வரவே ஒரே வாட்டி.
ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு, அதாவது
ஆமாம், யார் யார் பேர் சொல்லுங்க.
இதுவரை
அண்ணன் அண்ணி அண்ணன் அண்ணி யார் யார் பார்க்கணும்?
குடும்பத்தை பிரிந்தவர்கள் தன் குடும்பத்தை குடும்பத்தில் ஒன்று சேர வாய்ப்புகள் உருவாகும்.
சரி, எத்தனை பேர்? ம் மூணு மூணு
வருமானத்தில் முடக்கப்பட்டவர்கள் அந்த வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ராகு கேது ஜென்மத்திலிருந்து விடுதலை ஆகிறார்.
ஆமாம், மொத்தம் எத்தனை ஒரு பத்து பேர் வருவீங்களா? ஆ அதான் வாங்க, எல்லாம் பாருங்க.
பத்து ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்கள், பதினைந்து ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்கள், கடைசியாக இரண்டு ஆண்டுகளாக கன்னிராசினியர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் ராகு கேதுவால்.
ஏன்னா எல்லாமே பார்த்தாக்கா பொண்ணுக்கிட்ட பேசுவாங்க, பேசி பேசுவாங்க. அவங்க பாருங்க, அந்த பொம்மைலாம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏழாம் இடத்தில் வாழ்க்கை துணை ஸ்தானத்தில் ராகு, ராசியில் கேது.
நான் வரேன், வாங்க, கண்டிப்பாக வருவேன். ஆமாம்,
இப்போ கால சர்ப தோஷம் கன்னிராசிக்கு உண்டு.
கண்டிப்பாக
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ராகு கேதுவிற்குள் எல்லா கிரகங்களும் அடங்கிவிட்டன.
சரி, நான் பார்த்து சொல்லிடுறேன். ஆமாம், வெள்ளிக்கிழமை.
அடுத்த மாதம் மே மாதம், ஒரே மாதம் மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி.
ஆ சரி, நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
கேது பகவான் உத்தர நட்சத்திரத்திற்கு சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு உத்திர நட்சத்திரம் சாரத்தில் செல்கிறார்.
ஆ உண்டியல் பிரிச்சுட்டு பேசுதா? தேவடி உண்டியல் பிரிச்சுட்டு பேசுதா?
அதாவது நெருப்பு மேல் நின்றவர்களுக்கு திடீரென்று தண்ணியில கால் வச்சா எவ்வளோ மகிழ்ச்சி அடையுமோ அது போல மகிழ்ச்சி கிடைக்க போகுது.
வீட்டில் திருப்பதி உண்டியல் பிரிச்சுட்டு பேசுதா? இதோ பையா.
அதாவது உங்களை அழுக்கு என்று ஒதுக்கி வைத்தவர்கள் இப்போ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியக்குரியத்தோடு பார்க்கும் வண்ணம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அடுத்து ராகு பகவான்
எதுவுமே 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 இல்லை
ஆறாம் இடத்திற்கு வர இருக்கிறார்.
இது தனி
ஆறாம் இடம்
இது வீடு கிச்சன்.
பொதுவாகவே பாவகரங்கள் மூன்று ஆறு பதினொன்று போன்ற ஸ்தானங்களில் வருவது யோகத்தை கொடுக்கும். உங்கள் அடையாளம் மாற்றி அமைக்கப்பட போகிறது. ராகு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். அடுத்து குரு இப்பொழுது தற்போது ரிஷபத்தில் அமர்ந்து குரு பார்வை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ராசியில் கேது அதை பெற்றுக் கொண்டிருக்கிறார். காயப்பட்ட கன்னிராசி நிச்சயமாக அந்த காயத்துக்கு மருந்து ராகு கேது பயிற்சியாக நிச்சயமாக இருக்கும். அடுத்து செவ்வாய் பத்தாம் இடத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் நாள் திருதியை திதி, சித்த யோகம், கன்னி ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுவது ஏன் கன்னிராசினியர்கள்? கன்னிராசினியர்களை பணம் இல்லைன்னா அவங்க சொந்தக்காரர்கள், அவங்க சுற்றி இருக்கவங்க வெறும் குப்பையாக்கிடுவாங்க. நான் சொல்லலை, அவர் சொன்னது. கன்னிராசிக்காரர்களை வந்து குப்பையாக்கி விடுவாங்க பணம் இல்லைன்னா அப்படின்னு சொன்னார். இது அவர் சொன்னதில் அதற்காக நான் இதை பதிய பதிவு செய்யவில்லை. இது போன்ற எத்தனையோ பேர்கள் ஜாதகம் பார்க்க வருபவர்கள் கன்னிராசிக்காரர்கள் சொந்தக்காரர்களால் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவமான அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு அது போல, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற சிந்தனையே அவங்க வளர்ச்சி மேலே இல்லாமல் இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே, அதுலேயே எண்ணம் வீணாக போகும். தயவு செஞ்சு ஒருத்தர் உங்களை காயப்படுத்தினா அப்படியே விட்டுடுங்க. அதுலேருந்து வெளியே வந்து அந்த நேரத்தை உங்களுக்காக, உங்கள் வளர்ச்சிக்காக, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல தேவையில்லை. உங்கள் வளர்ச்சி அவர்களுக்கு தானாக பதில் சொல்லும். கன்னிராசினியர்களுக்கு இனி நல்ல காலம் நிச்சயம் பிறக்கும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் கண்டக சனி வந்து உள்ளார். பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க வருகிறார். தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக நிலைகள், சனியோடு யார் யார் சேர்ந்திருக்காங்க, சனி பகவான் எங்கே இருக்காரு, என்ன தசை நடக்குது உங்களுக்கு, அப்படின்னு பார்த்து அதுக்குண்டான தெ தெய்வங்களை வழிபடுங்கள்.
வாடகை இஎம்ஐ சொல்லு.
வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை. கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த ஐந்து கிரகங்களும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை ஒன் எயிட்டி டிகிரியில் ஏழாம் பார்வையாக பார்க்குதுங்க. இதுதான் இப்போதைய கிரக நிலை. இப்படி இருக்கும்போது சனி பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாறிடுச்சுங்க திருக்கணிதப்படி. அடுத்து இந்த வாக்கியப்படி வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற நிலையில் மாற்றம் நிகழவிருக்கிறதுன்னு சொல்லிட்டு திருநள்ளாறுல ஒரு தரப்பார் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இதை திருக்கணிதத்தையே எல்லாம் எடுத்து பல கோயிலில் பூஜையை பண்ணி வேலையை முடிச்சிட்டாங்கங்க. அது திருநள்ளாறுலேயே இந்த பூஜையை அவங்க பண்ணனா கூட மக்கள் போய் அதுக்கான பூஜையை பண்ணிட்டு நிறைய ஜன நெருக்கடிலாம் வந்துடுச்சுங்க. ஆக இது வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டுக்குமே பதினோரு மாதம் இருபத்தி மூணு நாள் வித்தியாசம் இருக்குது சார். இந்த இருபத்தி மூணு நாள் அதே அதே மாதிரி ரெண்டரை வருஷம் தான் சனி பயிற்சின்னு சொல்லுவோம், அடுத்த ரெண்டரை வருஷம். பட் இது இந்த ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்தையும் சேர்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு? அதான் உங்களுடைய கேள்வி கேள்வி சார்.
அதாவது ஏழரை சனின்னா ரெண்டரை வருஷம்தான். விரைய சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி, இதுதான் ரெண்டரை வருஷம். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து சனி பயிற்சி ஆயிடுச்சு ஆகலை, திருநள்ளார் சனி பயிற்சி பொய் அதெல்லாம் வாதாட சொல்லலை, விவாதமே இல்லை.
விவாதமே இல்லை. இல்லை.
திருநள்ளார் பயிற்சி ஆகும்போது அப்பா சனீஸ்வர பகவானே, திருநள்ளார் திருநள்ளாறு இல்லை ராஜாவும் இருக்கும் நீங்கள் எங்கள் எல்லாத்தையும் என்னையும் என்னை சார்ந்தவங்களையும் என்னுடைய குடும்பத்தாரையும் என்னை நான் பேசுவதை கேட்கக்கூடிய நண்பர்கள், ராசி அதான் கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்கும் நன்மைகளை செய்வாதான் வேண்டுவேன். அதனால் திருக்கணித பஞ்சாங்கம் மாற்றி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம். வாக்கு வாக்கு அதாவது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய அதை கணிக்கக்கூடிய நிபுணர்கள் தன் வாக்கு மூலமாகவே சொல்லி வந்தார்கள். அது அப்படியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்து விலகுதுன்னு சொல்லுங்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இது ஏன் இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்ம பூமிக்கு நிலாவே இல்லாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. இது சயின்ஸு சயின்ஸு இது வந்து ஜோதிடம் என்பது சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப ஒரு திறமைசாலிகள். வானத்தில் சென்று கூடிவிட்டு கூடு பாய்ந்து ஒன்பது கிரகங்களை ஆராய்ந்து அந்த அந்த கிரகங்கள் பூமியில் பிரதிஷ்டை செஞ்சு அந்த இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடங்களில் தான் அதிகமாக தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துகிறது என்று அதை கண்டுபிடித்து நவகிரகங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நவகிரகங்களும் எங்கெங்கே இருக்கு, திருநள்ளாறு, காளஹஸ்தி, கீழ் ஆலங்குடி, இப்படி ஒவ்வொரு ஸ்தலமும் இருக்க இருக்கக்கூடிய அந்த கிரகங்களோட கதிர்வீச்சு எங்கே இருக்குதோ அங்கே படைச்சிருக்காங்க. அப்போ நம்ம அதை நம் குறை சொல்லக்கூடாது. சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, தப்பு இல்லை. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுங்க, தப்பு கிடையாது. ஏழாம் இடத்துல வந்திருக்காரு சனி பகவான்னாலே பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருந்து என்ன நடந்தது? ஒன்றும் நிறைய பேர்கள் பாதிச்சாங்க. ஆனால் வளர்றவங்க வளர்ச்சி அடைஞ்சவங்களாம் கன்னிராசினர்களை திருமணமானவர்களுக்கு கிரகப்பிரவேசம் செய்தவர்கள், நிறைய லக்ஸரி லைஃபு, ஃபாரின்ல வேலை கிடைச்சது, இது போன்றவர்கள் நான் சந்தித்திருக்கேன். கஷ்டப்படுறவங்களும் நான் சந்திச்சிருக்கேன். இப்போ இப்போ ஒரு ஏதாவது ஏழுல கண்டக சனி இன்னைக்கு காலையில் ஒரு நாள் விடியும் பொழுது இந்தியாவில் எடுத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் நடக்குது? அவங்க எல்லாரும் கன்னிராசிக்காரங்களா? இல்லை, அதில் எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அதே போல் லோன் சேங்ஷன் ஆகும் இந்தியாவில் ஃபுல்லாக எல்லாம் அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க, லோனுக்காக வெயிட் பண்ணிப்பாங்க. அதில் சேங்ஷன் ஆகிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே கன்னிராசிக்காரங்களா? இல்லை, எல்லா ராசிக்காரில் இருப்பாங்க. டெலிவரிக்காக அட்மிட் ஆகிருப்பாங்க. அது ராசி இந்த ராசி தான் கிடையாது. அதனால் எல்லோருக்கும் எல்லாமே நடக்கும். சனி பகவான் நன்மையை செய்வார். சனி பகவான் கண்டக சனி என்ன கவனமாக இருக்கணும். வாகன விபத்து நடக்காமல் இருக்க ரொம்ப கவனமாக வேகமாக வேகமாக போகிறத விட்டுட்டு கொஞ்சம் நிதானமாக போனோம்னா திடீர்னு அப்படியே விபத்து நடந்தால் கூட நம்ம அதில் கீழே வந்தால் கூட சின்ன காயங்களோட தப்பிக்கலாம். அதுதான். அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துல கண்டக சனி வந்திருக்கும் பொழுது பணி செய்கிற இடத்துல தயவு செய்து தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வாயை திறக்கிறது வந்து நல்ல விஷயத்துக்காக மட்டும் ஒரு ஒருவரை புகழ்வதற்காக வாயை திறங்க, அப்புறமா சாப்பிட்றதுக்கு திறங்க. வீட்டில் கணவன்கிட்ட தேவையில்லாத பழைய மாமனார் மாமியார் பழைய பிரச்சனைகளை எல்லாம் பேசி உங்கள் மனதை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீர்கள். இதுதான் உண்மையான ரகசியம். இதுதான் ராகு கேது ரெண்டு பாம்புங்க வந்து பார்த்தீங்கன்னா விலகி உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை காட்ட போகுது. அப்போ வளர்ச்சிக்கு நம்ம குடும்பம் எப்படி வளரணும், நாம் என்ன செய்யணும்? இது வரைக்கும் எனக்கு இந்த எதுவுமே நடக்கலைங்க. நான் நேற்று வரைக்கும் இன்னி வரைக்கும் ஸ்டில் நான் இப்போ வரைக்கும் நான் வந்து அப்படியே வேதனைப்பட்டுக்கிறேங்க. கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. என்னுடைய குழந்தைகளை பேர குழந்தைகளை என்னால் பார்க்க முடியவில்லை. என் பேர குழந்தை மேலே எனக்கு உயிர் அப்படின்னு எத்தனையோ தாய்மார்கள் ஆயா தாத்தா பாட்டிங்க வந்து, நான் இது பொய் சொல்லலை, என்னுடைய வீடியோ கமெண்ட்ஸில் நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தா தெரியும். என்னுடைய இப்போ இன்னொன்று இருக்குது. இப்போ மருமகள்கள் மாமியார்களை துரத்துகிறார்கள். எல்லோரும் நான் சொல்லலை, எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து என் என் என்னுடைய என் மனைவி என்னுடைய அம்மாவை வச்சிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் எப்படிங்க, என்னை பெற்று வளர்த்தவங்க அவங்க தான், அவங்க அம்மா அப்பா மட்டும் வீட்டில் வச்சுன்னு இஷ்ட என்னுடைய வருமானத்தில் எல்லாமே செய்கிறாங்க. என்னுடைய வருமானத்தில் என் தாய்க்கு என்னால் பிடிச்சதை வாங்கி கொடுக்க முடியல, சண்டை வருது. இப்படி நிறைய காலம் மாறி போய் விட்டது. அப்படிலாம் வந்து ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சா நமக்கு தான் பாதிப்பு வரும். கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்ம வந்து சொந்தக்காரங்களை தங்கம் மாதிரி நினைங்க. சொந்தக்காரங்க தான், சொந்தக்காரங்கன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு இடத்துல எங்கன்னா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கல்யாணத்துலேயோ இல்லை ஒரு ஒரு முக்கியமான இடங்கள்ல கூடும் பொழுது ஏதாவது ஒன்று ஒருத்தர் தப்பாக பேசிட்டாங்கன்னா சொந்தக்காரங்க வந்து சண்டையை பிடிச்சிப்பாங்க. எப்படா என் சொந்தக்காரனை நீ வந்து நீ வந்து கேட்கலாம், எப்படா நீ அடிக்கலாம், எப்படா பண்ணிட்டு, அதுதான் சொந்தக்காரங்க. அப்படி போட் அப்படிப்பட்ட தங்கமான உறவுகளை எல்லா உறவுகளும் நீங்கள் எப்படி நம் நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அது போல தான் ஆப்போசிட் நடந்துப்பாங்க. அதனால் அவங்கள குறை சொல்கிறதே விட்டுட்டு அவங்கள பற்றி புகழ்ந்து பேச ஆரம்பித்தால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு புதனின் பார்வை நேரடியாக கன்னிராசியின் மீது படுவதால் நிறைய வளர்ச்சி உண்டாகும், தனலாபம் உண்டாகும். அடுத்து சுக்கிரன், சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். தனாதிபதி உச்சம், பாக்கியஸ்தானாதிபதி உச்சம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வழக்குகள் இருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பாகப்பிரிவினையில் தாத்தா பாட்டி வீடு வாங்கிறதுக்கு இல்லை பங்கு வந்து சேரத்துக்கு உங்களை கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சுக்கிரன் அமைந்திருக்கிறார். திருமணமாகதல் திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்
அடுத்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது என்ற கிரகம் மாறுதுங்க. இந்த ராகு கேதுக்கு வந்து சொந்தமாக வீடு கிடையாதுங்க. ஆனால் ராகு கேதுக்கு சொந்தமாக நட்சத்திரம் உண்டு. கேதுக்கு வந்து அஸ்வினி, மகம், மூலம் என்ற மூணு நட்சத்திரமும், ராகுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரமும் அடங்குங்க. இந்த ராகு கேது பயிற்சி வந்து சாதாரணமாக கிளாக் வைஸ் நடக்காதுங்க, ஆன்டி கிளாக் வைஸ் தான் நடக்கும். இப்போ மீனத்துல இருந்து நார்மலாக போகக்கூடிய கிரகங்கள் வந்து ரிஷபத்துக்கு தான், மீ மேஷத்துக்கு தான் போகும். ஆனால் இதே வந்து ராகு கேது பயிற்சி க கன்னியிலேருந்து பின்பக்கமாக சிம்மத்துக்கு போகும், மீனத்துல இருந்து பின்பக்கமாக கும்பத்துக்கு வருங்க. இந்த ராகு ரிவர்ஸில் வருங்க.
ரிவர் ரிவர்ஸ்ல போகும்,
இந்த ராகு கேது பயிற்சி கன்னியை விட்டு கேது என்ற கிரகம் அகலுதுங்க ரிவர்ஸில். இதனால கன்னிக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இவருடைய கன்னிக்கு வந்து ஒரு கை பதிலாக கொடுத்த பணம் திரும்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு அவர் ஒரு வியாபாரத்துக்காக. அந்த பணம் திரும்பி அவர் கைக்கு வருமான்னு கேட்குறாருங்க.
நிச்சயமாக வரும். ராகு ஆறாம் இடத்தில் வரும் பொழுது என்னங்க ஒவ்வொரு குரு பயிற்சி ஆகுது, ஒவ்வொரு சனி பயிற்சி ஆகுது, ஆஹா ஓஹோன்னு போடுறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமே இல்லை. ஒரு ஜோதிடர் மூ ஒருவர் மூலம் ஒருவர் பேசுகிறான்னா அது மூலமாக எல்லாமே எல்லாருக்குமே நடந்துருமா? நடக்காது. அந்த அவர்கள் சொல்லும் அந்த கோயில் ஸ்தல வரலாறுகளை தெரிந்து கொண்டு அந்த என்னென்ன நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசைக்குண்டான கிரகம் சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் உள்ளது, யாரோடு அந்த கிரகம் வீடு கொடுத்த கிரகம் எது, அந்த வீடு கிரக கொடுத்த கிரகத்தோடு வேற எந்த கிரகம் கூட்டணி இருக்கு, ஒரு தசை நடக்கும்போது அந்த தசைக்கு சுபகிரக பார்வை இருந்தா நல்லதா, இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அது. அதனால ஒரு கண்டிப்பாக ஒவ்வொரு தசைகள் மூலமாக தான் ஒவ்வொரு சுய ஜாதகம் வேலை செய்யும். அந்த தசைகள் வேலை செய்யும் பொழுது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தசை பாதக மாரகாதிபதி தசையாக இருக்கும். ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. வேதனை தவிக்க முடியாது, தாங்க முடியாது, தவிச்சுட்டே இருப்பாங்க. கரை தெரியுமா, எப்படியாவது மீண்டு வந்துடலான்ட்டு. அதுக்கு அந்த நேரத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது அப்படியே அப்படி தத்தளிச்சு மூழ்கி நிற்கும்போது அப்படி தூக்கி விட்டு அந்த கரையை காமிச்சிட்டு போயிடும். இப்போ கரை தெரியுது, நீ தாண்டிக்க போ, இதுக்கு மேல் நீ தான் தாண்டிக்கணும். அதுதான் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. குரு பத்தாம் இடத்தில் பயிற்சி வரப்போகிறார். பத்தில் குரு பதவிநாசம் என்று சொல்வார்கள். ஆனால் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் நேரடியாக வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் வீட்டின் கன்னிராசி வீட்டு கன்னியா லக்னம், இது கன்னியா லக்னம் கன்னிராசிக்கும் பொருந்தும். தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மீது குரு பார்வை. ராகு வந்து ஒரு நிழல் கிரகம். அது மேல அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த சக்தி வேலை செய்யும். உங்களுக்கு சனி மகாதசை நடக்குதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு மூன்று தலைமுறைக்கு உண்டாகக்கூடிய வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். ராகு வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்கள் அதற்காக நிறைய முயற்சிகள் செய்து தோல்வி பெற்றிருந்தால் இப்பொழுது குரு பார்க்கும் பொழுது அது நல்ல மாற்றம் உண்டாகும். காதல் நிறைவேறும். கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் விலகி அன்பு காட்ட விரும்புவார்கள். வீடை கட்டணும்னு நினை நினைச்சவங்க மாற்றி அமைக்க, லோனுக்காக முயற்சி பண்ணவங்க லோன் கிடைக்கும். வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி இல்லை தரமட்டமாக்கி மூணு அடுக்கு நாலு அடுக்கு மாறி கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார் ராகு. ராகுனாலே பிரம்மாண்டம், பிரமிப்பு அதிகமாக செலுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். உங்கள் சுயஜாதகத்தில் ராகு எங்கிருக்கிறார் என்பதை பாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கண்டிப்பா உங்களை வந்து பணம் இல்லைன்னா குப்பைன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்க பதிலே சொல்லாதீங்க. உங்களுடைய வெறித்த கன்னிராசினியர்கள் முயற்சி, அதிகமான முயற்சி செய்பவர்கள், இயற்கை ஞானம் பெற்றவர்கள் கன்னிராசிக்காரர்கள், இயற்கை அறிவாளிகள், அடுத்தவர்களுக்கு வாழ்க்கையை வழிகாட்டக்கூடிய ஒரு இயல்பான குணம், இயல் இயல்பான திறமைகள் அவர்களுக்கு அதிகம் உண்டு.
சுறுசுறுப்பானவர்கள் கன்னிராசினியர்கள். இன்னொன்று, தன்னை எல்லோரிடமும் நான் கஷ்டப்படுறன்றதை தோலுரிச்சு காட்ட மாட்டாங்க. ஆயிரம் பண கஷ்டம் இருந்தாலும் வெளியே வரும்போது நீட்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ் இருந்தாலும் அதை அயன் பண்ணி புது ட்ரெஸ்ஸு மாதிரி கம்பீரமாக வருவாங்க. அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே அழுவ அழுபவர்கள் கன்னிராசினியர்கள். இப்போ கிரகநிலைகள் நன்றாக உள்ளது. ஏழில் சனி என்று பயந்து விடாதீர்கள். பேச்சுவார்த்தைகளை அழகாக அழகாக பேச பழகி கொள்ளுங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். உங்க நீங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனை அனைத்தும் உங்களுக்கு திருப்பி நன்மைகள் செய்யக்கூடும் வார்த்தைகளாக பேச பழகிக் கொள்ளுங்கள். அதை கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா ராசியும் சரி, நிறைய நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது கன்னி ராசிக்கு. பயம் வேண்டாம். சந்திராஷ்டமம், விபத்துகள் நடக்கக்கூடிய நேரம். வாகனங்களை மிக மெதுவாக ஓட்டுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். எனக்கு பேய் பயம் இருக்கு, யம பயம் இருக்கு, என் கணவன் மனைவி பிரச்சனை சண்டை சச்சரவு எப்பவுமே இருக்கு, அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மன் கோயில், அந்த கோயிலுக்கு போங்க. அதாவது சூரியனின் புத்திரன் யமதர்மன், சனி பகவானின் தம்பி யமதர்மன். அவர் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில எனக்கு எதுவுமே புரியல, என் ஜாதகமே புரியலங்க, எல்லா ஜோசியர்கிட்ட காமிச்சாலும் நல்லா இருக்குன்றாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக போங்க. அங்கே போய் முதல்ல அந்த குளத்துல குளிங்க. குளிச்சுட்டு மாற்று ட்ரெஸ்ஸில் மாற்று ஆடைகளை ட்ரெஸ்ஸை போட்டுங்க. நேராக பிள்ளையாருக்கு போய் விளக்கேற்றுங்க. யம தர்மனும் சித்திரகுப்தரும் ஒன்றாக காட்சி அளிப்பார்கள் அந்த கோயிலில். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கணவன் மனைவி உறவு, ஸ்ரீ வாஞ்சி அம்மை அன்னை மகாலட்சுமி. அதாவது அந்த கோயில் வரலாறுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கும் தாயார் அன்னை மகாலட்சுமிக்கும் சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து சிவபெருமான் அதற்கு பஞ்சாயத்து செய்து அவர்களை சேர்த்து வைத்ததாக அந்த ஸ்தல வரலாறு. அந்த தெய்வத்தை பார்த்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கும். அந்த திருக்கோயிலில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன என்னன்னா, ரெண்டு புறமும் நந்தி இருக்கும், ரெண்டு புறமும் சிவபெருமானை பார்க்கலாம். அது வேற எந்த கோயிலும் அது போன்ற ஒரு இது இல்லை. யம பயங்குது, எனக்கு கடன் கடன்காரங்களை நான் கடன் கொடுத்தவன் என்னை பார்த்து கடன்காரன் சட்டையை தூக்கிட்டு தைரியமாக போகிறான், நான் தலை குனிஞ்சு போகிற மாதிரிக்கு எனக்கு பய உணர்வு இருக்கு. கன்னிராசினியர்களுக்கு பல பேர்கள் தைரியமாக இருப்பார்கள். பல அதில் அந்த தைரியத்திலையும் ஒரு அச்ச உணர்வு இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு இருக்கும். இதில் பார்க்குறவங்க எத்தனை பேர் அது இருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணுறதுல பதிவு பண்ணுங்க. பய உணர்வு இருக்கும், அந்த பயம் நீங்கும். என் தலைக்கு மேலே ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. அந்த யமதர்மன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி உறவிலும் சண்டை சச்சரவுகள் இருக்காது.
கடவுளை வழிபடுங்கள். முயற்சிகள் தான் வெற்றியை கொடுக்கும். ஜோதிடம் நம் வாழ்க்கையின் வழிகாட்டி மட்டும்தான். ஜோதிடத்தை கேட்பதால் நாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் எப்படி ஒருத்தனை கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுத்தா அதை விட ஒரு முட்டாள் யாரும் இல்லை. என்னையும் நான் சொல்லிக்கிறேன், நானே இழந்திருக்கேன். கடன் வாங்கினா அது தேவையில்லை. கடன் வாங்கலாம், வளர்ச்சிக்காக வாங்குங்கள். இன்கம் டேக்ஸ் கோசரம் வாங்குங்க. உங்களுடைய கம்பெனியை விரிவாக்கம் செய்வதற்காக, நிஜமான வளர்ச்சிக்காக வாங்குங்க. ஆடம்பர வளர்ச்சிக்காக எதிர் வீட்டில் ஃபோன் வாங்கிட்டாங்க, எதிர் வீட்டில் மிக்சி வச்சுருக்காங்க, வேற ஒரு பெரிய கார் வாங்கியிருக்காங்க சொல்லி உங்கள் வர் வருமானத்துக்கு மீறி எந்த கடனையும் வாங்காதீர்கள். சிறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் உன்னதமான நல்ல குணம் படைத்தவர்கள். கெட்டவங்க எல்லா ராசியிலும் இருக்காங்க. கன்னிராசியில கெட்டவன் நான் பார்த்துருக்கேன். கன்னிராசியில கெட்டவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நூறு பேரை கெட்டவனை பார்த்துருக்கேன்னா லட்சம் பேர் நல்லவங்களையும் பார்த்துருக்கேன். எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க கன்னிராசிக்காரங்க. என் சாப்பாடு சாப்பிட்டு என்னுடைய என் மூலமாக ஒரு நன்மையை அனுபவிச்சுட்டு எனக்கே முதுகில் குத்துனாங்க. ஆனால் என்னை என்னை கை கொடுத்து தூக்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. அது எல்லாருக்கும் இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்களை வந்து இவங்க தான் நல்லவங்க, அவங்க தான் கெட்டவங்க சொல்ல முடியாது. கன்னிராசிக்கு இனி கிரகநிலைகள் சாதகமாகத்தான் உள்ளது. நிறைய நல்ல மாற்றம். இதுக்கு முன்னாடியே ரொம்ப கெடுதல் உண்டாயிடுச்சு. இப்போ ஏழுல சனி வந்து என்ன கெடுத்துட போறார்? ஏழுல சனி நல்லதே செய்வார், நல்ல மனைவியை கொடுப்பார், நல்ல கணவனை கொடுப்பார், நல்ல பதவி உயர்வை கொடுப்பார். அரசியலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படும், ஏற்பட வேண்டும் என்று எல்லா உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் இன்று ரம்ஜான் ரம்ஜான் சகோதரர்கள் சகோதரிகளுக்கு வணக் வாழ்த்துக்கள், வணக்கம். அல்லாவின் அருளாலும் இயேசுவின் அருளாலும் நான் வணங்கும் பரமாத்மா வெங்கடேச வெங்கடாஜலபதி ஐயாவும் சிவபெருமான் அருளாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது சொல்லும் போதே சிலுக்கும். அந்த கடவுள்கள் அருளால், அம்பிகை அருளால் உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் உருவாக நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நீங்களும் வேண்டிக் கொண்டு முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க. வணக்கம், வணக்கம்,
அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கப்பெற்று இந்த பயிற்சிகள் இவர்களுக்கு நல்லதொரு சாதகமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவை உச்சிஷ்ட மகா கணபதியை வேண்டுகிறேன்.
வணக்கம்.